வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Cinewood Green. நெல்லை மாவட்டத்தை சேர்ந்தவர் சரவணன் நாடார். இவரது மகன்கள் யோகரத்தினம், ராஜரத்தினம், செல்வரத்தினம். செல்வரத்தினம் தொழில் தேடி சென்னை வந்துள்ளார். சைக்கிளில் சென்று சுக்கு காப்பி விற்று சிறிய வியாபாரம் நடத்தி வந்துள்ளார். பின்னர் வியாபாரம் சூடுபிடிக்க தனது சகோதரர்களை சென்னைக்கு அழைத்து வந்துள்ளார். தற்போது தொழிலில் இந்த மூணு சகோதரர்களின் பிள்ளைகள் கொடி கட்டி பறந்து வருகின்றனர். யோகரத்தினம் மற்றும் ராஜரத்தினம் ஆகியோரின் வாரிசுகள் இணைந்து தொழில் செய்து வருகின்றனர். ஆனால் செல்வரத்தினத்தின் மகன் சரவணா அருள் தனது மைத்துனருடன் சேர்ந்து சரவணா செல்வரத்தினம் என்ற பெயரில் பல தொழில்களை செய்து வருகிறார். விளம்பரத்திலும் நேரடியாக களமிறங்கி கலக்கியவர். இவருக்கு எதிராக நிறவெறி தாக்குதல் நடந்த போதும் கண்டுகொள்ளாமல் தொடர்ந்து சுறுசுறுப்பாக செயல்பட்டு வரும் இவர் நயன்தாராவுடன் நடிப்பேன் என்று கூறி பரபரப்பை ஏற்படுத்தினார். இவரை பார்ப்பதற்கு முப்பது வயது போல் தோன்றினாலும் இவரது உண்மையான வயது அதுவல்ல. இவருக்கு திருமணமாகி இரண்டு பெண்கள் இருக்கின்றனர். அதில் ஒரு பெண்ணுக்கு திருமணமும் ஆகிவிட்டது. அதாவது இவர் கிட்டத்தட்ட தாத்தா ஆகிவிட்டார். ஆனாலும் அவரின் தன்னம்பிக்கை மற்றும் சாதனைகளை பாராட்டியே ஆக வேண்டும். மேலும் இது போல பல சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் Cinewood Green சேனலை Subscribe செய்யவும். நன்றி.